முல்லைப்பாட்டு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சங்கத்தமிழ் இலக்கியத்தில் பத்து பாட்டு என அழைக்கப்படும் தொகுதியின் ஒரு பகுதி தான் இந்த முல்லைப்பாட்டு. இந்த தொகுதியில் அடங்கியுள்ள நூல்களில் மிகவும் சிறியது இதுதான். 103 அடிகளை கொண்ட ஆசிரியப்பா வகையில் இயற்றப்பட்டது. பாண்டி அரசனான நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு எழுதப்பட்டதாக சொன்னாலும் தலைவனுடைய பெயர் பாட்டில் ஒரு இடத்துல கூட வரல. முல்லைப்பாட்டு முல்லை திணைக்குரிய நூல், அகப்பொருள் பற்றியது. மழை காலத்துக்கு முன் திரும்பி வருவதாக சொல்லி போருக்கு சென்ற தலைவன் குறித்த நேரத்தில் வரல. தலைவியோ பிரிவு துயரம் தாழாம உடல் மெலிந்து வாடுகிறா. விவரம் அறிய சென்று வந்த தோழியரின் உற்சாக வார்த்தைகள் அவளுடைய ஏக்கத்தை குறைக்கலை. போரில் வெற்றி பெற்று தலைவன் திரும்பி வரும்போது தான் தலைவி ஆறுதல் அடைந்து இன்பமுறுகிறா. இந்த நிகழ்ச்சிகளை கருவாக கொண்டு நப்பூதனார் என்னும் புலவர் கவிநயத்தோடு எழுதியது தான் இந்த முல்லைப்பாட்டு. போருக்கு சென்ற தலைவன் கார்காலத்தில் திரும்பி வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வரலை. கார்காலம் வந்தாச்சு. தலைவி ஏழடுக்கு மாளிகையில் அப்படியே கவலையோடு இருக்கிறா. தலைவனை பற்றி அவளுக்கு ஒரே கவலை, இன்னும் வந்து சேரலையே அப்படின்னு ஒரு தவிப்பு. அதாவது மன்னன் இவ்வாறு பிரிந்தாலன்றி அரசியல் காரியங்களை நிகழ்த்த முடியாது என்று எண்ணினாள். அவருடைய பிரிவு இவளுக்கு ரொம்ப ஒரு வலியை தருது. இவ்வாறு அவர் என்ன செய்கிறாரு, ஏன் வரல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கா. அந்த கவலையிலேயே அவளுடைய உடல் அப்படியே மெலிஞ்சி கையில் இருக்கக்கூடிய வளையெல்லாம் அப்படியே கீழே விழுது. அதை திரும்ப எடுத்து கையில் மாட்டி போட்டுக்கிறா. தனிமை துயர் அப்படியே பெருமூச்சு விடுறா. அம்புபட்ட மயில் போல நடுங்கிறா. உள்ளம் மெலிந்து உடல் மெலிந்து அணிகலன்கள்லாம் நெகிழ்ந்து அப்படியே காணப்படுறா. அவ இருக்கிறது உயர்ந்த ஏழடுக்கு மாளிகை. அந்த மாளிகையில் இடமெங்கும் பொன்னாலும் மணியாலும் சிறப்பு பெற்றிருந்தது. பாவை விளக்கு ஒன்று அங்கே சுடர்விட்டு எரிந்தது. பாவையின் உள்ளமும் எரிந்து கொண்டது. அதாவது பாவைன்னா அரசியை சொல்லியிருக்கு, தலைவியை சொல்லியிருக்குது. அவ எப்போவுமே தலைவனைத்தான் நினச்சிக்கிட்டே இருக்கா. அவளுடைய நெஞ்சம் அப்படியே தலைவனை நினச்சி அலமலரும் அப்படியே என்ன செய்கிற ஒரு பதட்டத்தோடையே இருக்கிறா. மாளிகையின கூடல் வாயிலில் மழை நீர் வந்து அப்படியே அருவியாக கொட்டுற மாதிரி கொட்டுது. பல்வேறுபட்ட ஓசைகள் அப்படியே வருது. ஆனாலும் அவ ஆற்றாமையால் பிரிவு ஆற்றிருக்கிறா. தலைவனுடைய வருகை இன்னும் நம்ம செவியில் விழலையே, அந்த தேருடைய வருகை நம்ம செவியில் விழலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறா. இந்த வருத்தத்தை பார்த்த முது பெண்டிர் என்ன செய்கிறாங்கன்னா பலவாறு நல்ல சொல்லலாம் சொல்லி தேற்றுறாங்க. விரிச்சு கேட்டல் அப்படின்னு ஒரு பழக்கம் அவங்கக்கிட்ட இருந்தது. அப்படின்னா நற்சொல் கேட்டல் அப்படிங்கிறதாக்கும். அதாவது நாம் ஒரு காரியத்தை நினச்சி ஆலயத்தில் போய் அல்லது கோயிலில் போய் இறைவனை நெல்லும் மலரும் தூவி வழிபட்டுக்கிட்டு யாராவது நல்ல சொல் சொல்ல மாட்டாங்களா, காதில் விழாதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி காத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே தூரத்தில் ஒரு இடையர்குல பெண் என்ன செய்கிறா, கண்ணுக்குட்டிகளை பார்த்து ரொம்ப குளிர், மார்புக்கு பக்கத்தில் அவளுடைய கைகளை அப்படி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு பசுமாடெல்லாம் என்ன செய்திருக்குது, புல் மேயிறதுக்காக போயிருக்குது. உங்களுடைய தாய்மார்கள்லாம் சீக்கிரமாக வந்துடுவாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த கண்ணுக்குட்டிக்கிட்ட சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் முது பெண்கள் காதில் விழுது. அந்த முது பெண்களோ சாயங்காலம் வேளையில் அன்றிலிருந்த நல்ல முல்லைப்பூ மல்லிகைப்பூவெல்லாம் கொண்டு நிறை நாளின் நெல்லையும் கொண்டு ஊர் புறத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் இறைவனை வழிபட்டுக்கிட்டு தான் அந்த நல்ல சொல்லுக்காக காத்துட்ருக்காங்க. தூரத்தில் இந்த இடையருக்குள்ள பெண் சொன்ன அந்த நல்ல சொல், உன்னுடைய தாய்மார்கள் சீக்கிரமாக திரும்பி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி கண்ணுக்குட்டிக்கிட்ட சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் காதில் விழுது. அப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷம், நல்ல சொல்லு தான் நமக்கு கிடச்சிருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த கண்ணுக்குட்டிகள்லாம் எப்படி இருக்குது? சின்ன கயத்தில் இளங்கன்றுகள் பல கட்டப்பட்டிருக்கு. பால் உண்ணாமையால் தாய் பசுவின் வரவை எதிர்பார்த்து தவிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த கண்ணுக்குட்டிகள்லாம் அங்கும் இங்கும் சுழன்று வருந்துவதை கண்டாள் ஒரு இடையர்குல பெண். அவதான் குளிரால நடுங்கும் தோள்கள் மீது தன் கைகளை இறுக கட்டியிருக்கிறா. கையில் கொடிய கோலையுடைய இடையர் பின்னே நின்று செலுத்த இப்பொழுதே வந்து விடுவர் நும் தாயார் என்று அந்த கண்ணுக்குட்டிக்கிட்ட ஆறுதல் மொழி கூறுகிறார். அந்த ஆறுதல் மொழி முது பெண்கள் காதில் விழுது. உடனே அவங்க தலைவி கிட்ட வந்து சொல்கிறாங்க, உன்னுடைய தலைவன் பகைவர் மீது படையெடுத்து செல்லும்போது நல்லோர் கேட்ட விருச்சியம் நல்லனவே ஆகும். எனவே பகைவருடைய மண்ணை கவர்ந்து அவர்களிடம் திறை பெற்று மேற்கொண்ட வினையை முடித்து தலைவன் இப்போதே திரும்புவது உறுதி. எனவே மாமை நிறத்தவளே, உன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய வருத்தத்தை இப்பமே நீ நீக்கிரு அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவன் போர்க்களத்தில் எப்படி இருக்கிறான்? போர் புரிகிறதுக்காக போனான் பார்த்தீங்களா? அவன் எப்படி இருக்கிறான்னா, வஞ்சி போர் செய்யும் அரசன் பகையரசனுடைய காட்டாறுகள் சூழ்ந்த அகன்ற நெடிய காட்டில் பாசறை அமைப்பாங்க. அவ்வாறு அமைப்பதற்கு முன்னால் பகைவர் நாட்டிற்கு காவலாக இருக்கின்ற வேட்டுவர்களுடைய சிறு வாயில்களையுடைய அரண்களை முதல்ல அழிச்சிருவாங்க. நீண்ட தூரம் மணக்கும் பிடவத்தையும் ஏனைய பசிய தூர்களையும் வெட்டி நீர் நிறைந்த கடல் போல அகன்ற பாசறையை அதில் அமைப்பாங்க. முள் வேலியை மதில் போல எதிரிகள் வந்து மன்னனை தாக்காமல் இருக்கிறதுக்காக அந்த முள்ளையே வேலியாக கொண்டு அமைச்சிருப்பாங்க. அந்த பாசறையினுடைய உட்புறம் எப்படி இருக்குது பாருங்க. பாசறையின்கண் குடிசைகள் அமைக்கப்பட்டிருக்கும். குடிசைகளில் கூரைகள் எப்படி இருக்கும்னா தழைகளால் வேயப்பட்டிருக்கும். 4 தெருக்கள் கூடும் சந்திகளில் மத யானைகள் காவலுக்கு நிறுத்தப்பட்டிருக்கும். அந்த யானைகள் என்ன செய்யுமா, கரும்பையும் நெருக்கமாக கட்டிய நெற்கதிர்களையும் அதி மதுர தழைகளையும் தின்னாமல் அந்த தழைகளால் தம்முடைய நெற்றியை தொடச்சிக்கிடுமா. பின்னர் தம்முடைய தும்பிக்கையை கூர்மையான 2 தந்தங்களுக்கு நடுவே உயர்த்தி அப்படியே நிற்குமா. இந்த யானைகளை தம் தொழிலின்றி பிறவற்றை கல்லாத இளைஞர்கள் பொருள் அறியா வடமொழி சொற்களை பல முறை சொல்லி கவளங்களை உண்ணும்படி சுவைத்த முல்லையுடைய பறிக்கோலால் அவங்க என்ன செய்கிறாங்க, குத்துறாங்க. வில் அரண் சூழ்ந்த வீரர்களுடைய இருக்கைகள் எப்படி இருக்கு பாருங்க. காவி உடை உடுத்த முக்கோல் தாங்கிய அந்தணன் முக்கோலை நிலத்தில் ஊன்றி காவியுடைய அதன் மேலே விரித்து வைத்திருப்பது போல வலிய வில்ல நிலத்தில் ஆழமாக ஊன்றி அவற்றின் மீது துணிகளை தொங்க விட்டிருப்பாங்க. சுற்றிலும் கால்களை நட்டு கயிர்களால் இழுத்து கட்டி வீரர்கள் தங்கும் கூடாரங்களை அமைச்சிருப்பாங்க. அந்த கூடாரங்களில் பூத்தொழிலை தலையிலே உடைய குந்தக்கோல்களை ஊன்றி தோர் கருவிகளை வரிசையாக பிணைத்து வச்சிருப்பாங்க. இவ்வாறு பல்வேறு படை வீரர்களின் இருக்கைகள் வளைந்த வில்லாகிய அரணே தங்களுக்கு அரணாக கொண்டு அமைஞ்சிருக்கும். அரசனுக்கு மட்டும் அதுக்குள்ள தனி அறை இருக்கும். இந்த வில் அரண்களுக்கு நடுவே வேந்தன் தங்குவதற்குரிய தனி அரண் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த பாசறை நீண்ட குத்துக்கோலுடன் பல வண்ணங்களையுடைய கண்டத்திரையை வளைத்து அமைக்கப்பட்டிருக்கும். அங்கு இருக்கக்கூடிய பணிப்பெண்கள் குறுந்தொடி அணிந்த முன் கைகளையும் அழகிய கூந்தலையும் சிறிய முதுகையும் உடையவங்களாக இருப்பாங்க. திண்ணிய கைப்பிடிய உடைய இரவை பகலாக்கும் ஒளியுடைய வாளை தம்முடைய இடையிலே கட்டியிருப்பாங்க. நெய் உமிழும் திரி குழாயை உடைய அந்த பெண்கள் அங்கிருந்த பாவை விளக்குகளை அது அணையாமல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மெய்காப்பாளர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, நள்ளிரவு பாசறையில் நீண்ட நாக்கினியுடைய ஒளி பொருந்திய மணியின் ஒலி அடங்கியது. மன்னனின் வயதால் மிகவும் முதிர்ந்த மெய்க்காப்பாளர்கள் நல் ஒழுக்கமுடையவர்கள், வெண்மையான சட்டையை உடுத்துவாங்க, தலைமயிரே துயிலால் கட்டியவர்கள். அவர்கள் மோசி மல்லிகை கொடி படர்ந்த சிறிய தூர்கள் காற்றில் அசைவது போல தூக்க மயக்கத்தில் அசைவாங்க. அவர்கள் துயில் கொள்ளும் அரசனை காவல் புரிகின்றார்கள்.
நாழிகை கணக்கர் என்ன செய்கிறாங்க பாருங்க. நாழிகையை அளந்தறியக்கூடிய நாழிகை கணக்கர்கள் மன்னனை கையால் தொழுது வாழ்த்துவர். பின்னர் நாழிகை வட்டில்ல சென்று நாழிகை இவ்வளவு என்று கணக்கிட்டு சொல்லுவாங்க. இப்போ இருக்க மாதிரி கிளாக்கெல்லாம் கிடையாது. நாழிகையை நேரத்தை அளக்கிறதுக்கு சின்ன நாழிகை வட்டில் வச்சுருப்பாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த நேரம் இவ்வளோ ஆயாச்சு, நீங்கள் என்ன தூங்கலையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மன்னன் அறையில் காவலர் நிலை எப்படி இருக்கு பாருங்க. பாசறையை காவல் புரியும் யவனர்கள் வலிமை மிக்க உடலையும் தரு கண்மையும் உடையவர்கள், அச்சம் தரக்கூடிய தோற்றத்தை கொண்டவர்கள். பள்ளி அறையில் ஊமை மிலேச்சர்கள் தான் காவல் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவ்வாறு பாசறையினுடைய அமைப்பு, வீரர்களுடைய அந்த படையினுடைய அரண், அரசனுடைய இல்லம், அங்கு இருப்போர் எல்லாமே அழகாக அதில் சொல்லியிருக்குது. ஆனால் மன்னனுடைய நிலை எப்படி இருக்கு பாருங்க. பாசறையில் இருக்கக்கூடிய மன்னன் பகைவர் மீது மிக்கு செல்லும் போர் விருப்பத்தால் உறக்கம் கொள்ளாமல் இருப்பான். முன்னாள் போரில் பகைவர்கள் எதிர்ந்த வேர்படையால் புண் மிகுந்து பெண் யானைகளை மறந்துவிட்ட ஆண் யானைகளை எண்ணிக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான். அந்த அடிபட்ட பாம்பு துடிப்பது போல துடிதுடித்து விழும்படி யானைகளுடைய துதி கைகளை வெட்டி வீழ்த்தி தாம் அணிந்த அந்த வஞ்சி மாலைக்கு நல்ல வெற்றியை உண்டாக்கி பின்னர் செஞ்சோற்று கடன் கழித்து இறந்து போன மறவரை நினச்சிக்கிட்டே இருக்கிறான். காவலாக இடப்பட்ட தோர் பரிசினையும் கிழிச்சுக்கிட்டு அம்புகள் புகுந்து அழுத்தியதால் புல்லுண்ணாம செவிகளை சாய்த்து நிற்கும் குதிரைகளை எண்ணி கவலைப்படுறான். இவ்வாறு ஒரு கையை படுக்கை மீது வைத்து கடகம் அணிந்த மற்றொரு கையால் தலையை தாங்கியவனாக இனி செய்யும் போரையும் பிறவற்றையும் குறித்து பலவாறு சிந்தித்துக்கிட்டே இருக்கான். ஒரு கை பள்ளியொற்றி ஒரு கை முடியொடு கடகம் சேர்த்தி நெடிது நினைத்து என சித்தரிக்கிறது முல்லைப்பாட்டு. இவ்வாறு நடந்து போன போர் நிகழ்ச்சிகளை மட்டும் எண்ணாம நடக்க இருக்கக்கூடிய போர் நிகழ்ச்சிகளையும் எண்ணி பார்க்கிறான் அரசன். மறுநாள் போரில் படை கருவிகளை ஏந்திய தன் வலிமைமிக்க கைகளால் தான் சூடியுள்ள வஞ்சி மாலைக்கு தொடர்ந்து வெற்றியை நிலைபெற செய்வது எப்படி என்று சிந்திக்கிறான். மறுநாள் பகையரசன் நடுங்குவதற்கு காரணமான வெற்றி முரசம் அவன் பாசறையில் ஒலிக்குது. கருதிய வினை முடித்தமையாக நல்லா தூங்குறான். அன்னைக்கு எப்படியாவது வெற்றி பெறணுங்கிறான். அடுத்த நாள் வெற்றியும் பெறுறான். தலைவி ஒரு பக்கம் இவனை நினச்சிட்டு கவலையில் இருக்க, ஆனால் தலைவன் போர் செய்து எப்படி பகையரசனை வெற்றி கொண்டு வெற்றியோடு நாம் ஊருக்கு திரும்பணும் அப்படிங்கிறதுலே கவனமாக இருக்கு. தலைவனுடைய பிரிவால் தலைவி உடல் மெலிஞ்சு கவலையோடு இருக்கும்போது முது பெண்டிர்லாம் நற்சொல் கேட்டு அவளை தேற்றிக்கிட்டு தலைவன் நல்ல ஒரு வெற்றியோடு திரும்ப வருவான்னு தேற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தேரினுடைய ஒலி அவளுடைய காதில் கேட்குது. தலைவன் வினை முடித்து வர்றான். மகிழ்ச்சியோட தலைவி அப்படியே அவனுடைய வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கா. இதுதான் முல்லைப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த கருத்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.